மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த, இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் காங்கிரஸ் கட்சியின் செய்தி தொடர்பாளர் SRS Ibrahim அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
Ponmudi அவர்களுக்கு எதிராக அவர் மீதான அந்த தண்டனை வந்து உச்சநீதிமன்றத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. அவருக்கு வந்து அமைச்சர் பதவி வழங்கணும் அப்படின்னு சொல்லி ஆளுநருக்கு வந்து முதல்வர் கடிதம் எழுதுறாரு. அதுக்கு வந்து ஆளுநர் பதில் கடிதம் எழுதுறாரு. அவர் நிரபராதி என்று இன்னும் கோர்ட்டு சொல்லலை, அவர் மீதான தண்டனை தான் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு, அதனால நான் வந்து அவருக்கு வந்து பதவி பிரமாணம் செய்து வைக்க முடியாது அப்படின்னு சொல்றாருல, இது எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இங்க பாருங்க, இப்போ அதாவது ஆளுநருடைய தலையீடு
இல்லை, அதற்கு எதிராக tamilnadu அரசு ஆளுநருக்கு எதிராக ஒரு மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க. ஆளுநர் வந்து சட்டத்தை மீறுகிறார்னு சொல்லி மனு நாளைக்கு அது அவசர வழக்காகவும் வர இருக்குது இல்லையா, அதையும் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
உயர்நீதிமன்றத்தில், அதாவது எலக்டோரல் பாண்டோடைய விஷயத்துல உச்ச நீதிமன்றத்துடைய நீதிபதி நீதி அரசர் சிஜே சந்திரசூட் அவர்கள் எப்படியெல்லாம் நம்மளுடைய நீதியை நிலைநாட்டி வருகிறாரோ அதே போல அரசு விழுமியங்களுக்கு எதிராக தொடுக்கப்படக்கூடிய அரசியல் சூழ்ச்சிகள் அனைத்துமே உயர்நீதிமன்றம் கண்டிப்பாக தன்னுடைய நீதி மாண்பை காக்கும். அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. நாளைக்கு பாருங்க, இவர்களை ஒரு கொட்டு கொட்டும், கவர்னரை பலமுறை கொட்டிடுச்சு, இன்னொரு டைமும் கொட்டுவாங்க பாருங்க, நங்குன்னு ஒரு கொட்டு வைப்பாங்க. ஏங்க, நீங்க எங்களுடைய மக்கள் வரி பணத்தில் உட்காந்துக்கிட்டு நீங்க அன்னைக்கு என்ன சொல்றீங்க? நீட்டு படிக்கிற அளவுக்கு எங்கள் மக்கள் எல்லாம் அந்த அளவுக்கு இன்டெலெக்சுவல் இல்லை, எங்களுக்கு அந்த அளவுக்கு அறிவு சார்ந்த புலமை இல்லைன்னு சொல்றீங்க. எங்க நாட்டு வரிபணத்துல, tamilnadu மக்களுடைய வரி பணத்துல உட்காந்துட்டு தமிழ் மக்களை இவ்வளோ இழிவா பேசுறீங்க. நாங்கெல்லாம் எவ்வளோ ஜனநாயகவாதியா அமைதியா இருக்கோம் பாருங்க, எவ்வளோ பொறுத்து போறோம் பாருங்க. இப்ப தெரியுதா ஜனநாயகம் எங்க இருக்குன்ட்டு? இந்தியா முழுவதும் நீங்க தேடி பார்த்தாலும் tamilnadu அளவுக்கு ஜனநாயகமாக ஒரு மாநிலத்தையும் மாநில மக்களையும் எங்கேயும் பார்க்க முடியாது. நீங்க இவ்வளவு பேசி அமைதியா இருக்கும். இந்த ஆளுநர் என்ன சொன்னாரு நீட்டு விவகாரத்துல? உங்களுக்கு அந்த அளவுக்கு புலமை பத்தல, tamilnadu மாணவர்களுக்கு புலமை பத்தலன்னு சொன்ன ஆளுநர் தானே இவரு. இவரை மறந்துட முடியுமா? கேரளா, ஹரியானா தொடர்ந்து 4 மாநிலங்கள் எனது உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துருக்கு. ஆளுநர்கள் எல்லாம் அரசியல் திட்டத்தோடு அரசு விழுமியங்களுக்கு பல்வேறு இடுக்குகளை இடைப்பாடுகளை கொடுக்குறாங்கன்றது தான் இங்க இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு.
இல்லை, ஆளுநருடைய கருத்து சரிதான் தானே பாஜக ஆதரவாளர்கள் சொல்றாங்க. ஏன்னா இன்னும் Ponmudi அவர்கள் நிரபராதின்னு நிரூபிக்கப்படலை இல்லையா?
இங்க பாருங்க, நீங்க நிரபராதியா நிரபராதி இல்லையான்றதை தீர்மானிக்கக்கூடிய இடம் நீதிமன்றம். நீங்க யார் அதை பத்தி தீர்மானிக்கிறதுக்கு? நீதிமன்றம்ல தீர்மானிக்கும். அது சரி, நீங்க வந்து பல வழக்குகளில் வந்து உங்களுடைய கையூட்டுகளை பெற்றுக்கிட்டு நீங்க வந்து இடி ரைடுகள் மூலியமாக ஆளுகளை சேர்க்கக்கூடிய வேலைகளை தான் இந்த பாஜக அரசு செய்யுது. அப்ப பாஜக ஆதரவாளர்கள் எது மாதிரி கருத்து எடுத்து வைப்பாங்க? அது மாதிரி கருத்து தான் எடுத்து வைப்பாங்க. இதுக்கு பல்வேறு சம்பவங்கள் இருக்கு. நீங்க அரசு விழுமியங்கள் மீது தொடர்ந்து ஆளுநருடைய தலையீடு சூழ்ச்சிகரமாக இருக்கிறது என்பதை ஒரு மாநிலம், நம்ம tamilnadu மட்டுமா சொல்றோம்? கேரளா சொல்லையா, ஹரியானா சொல்லையா? தொடர்ந்து பல்வேறு மாநிலங்கள் உச்சநீதிமன்றத்தில் போய் வழக்கு தொடுறாங்கல்ல. tamilnaduக்கு மட்டும் தான் பிரச்சனை இருக்கா? இவங்க எல்லா மாநிலங்கள்லையும் என்ன பண்றாங்க அப்படின்னா, இவர்களுக்கு தேவையான சங் பரிவார் கூட்டங்களை உள்ளே இறக்கி அது மூலியமாக ஆளுநர்கள் வழியாக கொள்ளைப்புற அரசியல் வழியை பார்க்கறாங்க. ஆனா அதை ஒருபொழுதும் மக்கள் ஏத்துக்க மாட்டாங்க. என்னைக்கும் மக்கள் தெளிவாக, tamilnadu மக்கள் மட்டும் இல்லை, எந்த ஜனநாயகத்தை ஏற்றுக்கொள்கிற, அம்பேத்கர் சட்டத்தை ஏற்றுக்கொள்கிற, அரசியலமைப்பு சட்டத்தை ஏற்றுக்கொள்கிற எந்த மக்களும் இவர்களுடைய சர்வாதிகார போக்கை ஏத்துக்கவே மாட்டாங்க. இதுதான் தெளிவா இருக்க. நான் என்ன கேட்கிறேன், உங்களுக்கு நீங்க எதுக்கு சார் வந்திருக்கீங்க? Your a postman. நீங்க வந்து இங்க வந்திருக்கிற கையெழுத்து போட்டு நீங்க இருக்கிறத அனுப்பி விடுங்க. உங்களுக்கு அதுல சட்டத்துல பிரச்சனை இருக்கா, அந்த சட்ட நுணுக்கங்கள்ல பிரச்சனை இருக்கா, உங்களை சோலிசிட்டர் ஜெனரல் இருக்காங்க, அவங்கள வச்சு இதை கையாளுங்க.
தவறான விஷயத்துக்கு கையெழுத்து போட மாட்டேங்கிறாரு. இது வந்து சட்டத்துக்கு முன்னு தவறா இருக்குங்கிறாரு. ஆளுநருக்கு மறுக்கக்கூடிய அதிகாரம் இருக்குன்னு சொல்றாங்க.
நீங்க மறுக்கக்கூடிய அதிகாரம் இருக்கிறனால தான் நான் ஒரே ஒரு கேள்வி, நீட்டு விவகாரத்தை எடுத்துக்கோ. நீட்டு விவகாரத்துக்கு எதிராக tamilnadu மக்கள் எல்லாம் எதிர்ப்பு நிலையில் இருக்கும், சரியா? பல மாநிலங்கள்ல, ராஜஸ்தான்ல ஒரு ஏரியாவே இருக்கு, அங்க ஒரு நீட் கோச்சிங் சென்டர்ஸ் மட்டும்தான் இருக்கு. அங்க கடைசியா கிட்டத்தட்ட 7 மாணவர்கள் தற்கொலை பண்றாங்க. அப்ப பல்வேறு பீகார்ல, ஒடிசால, இது மாதிரி பல்வேறு மாநிலங்கள்ல நீட் சார்ந்து பல மாணவர்கள் தற்கொலை செஞ்சுட்டு வராங்க. tamilnaduக்கு மட்டும்தான் நீட்டு பிரச்சனையா? அப்ப நீட்டு விவகாரத்துல நீங்க என்ன சொல்றீங்க? கையெழுத்து போட மாட்டேன்னு சொல்றீங்க. ஏன் கையெழுத்து போட்டா அந்த சட்டம் செல்லுன்றது உங்களுக்கு தெரியுது. அதனால தான் நீங்க குடியரசுத் தலைவர்கிட்ட அனுப்பி வைக்கிறீங்க. நீங்க அதை எப்படி பார்க்கணும்? இவங்களோட மணி பில் ஆக்கிறதுக்கு வழி என்ன? இதுக்கு ஒரு சட்ட நுணுக்க வார்த்தை சொல்றாங்க, மணி பில் அப்படின்னு சொல்றாங்க. இவங்க 2 முறை அனுப்பியும் ரெண்டாவது முறையும் ஒரு அதை வந்து பெண்டிங்ல வச்சு அதுக்கு பேர் மணி பில். அவர் என்ன பண்றாரு, அப்படி வச்சோடனே உடனே அதை குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வச்சுட்டா அது நிலுவையில போடப்படும். இவர்களுக்கு எப்படியாவது இவர்கள் சார்ந்திருக்கக்கூடிய சட்டங்கள் எல்லாத்தையும் நிலுவையில நிப்பாட்டணும். அதற்கு இவர்களுக்கு தெரிஞ்ச அரசியல் நுணுக்கங்களை வச்சுக்கிட்டு நம்ம மாநிலத்துக்கு நலனா இருக்கக்கூடிய அத்தனை சட்டங்களையும் நம் நாட்டு முதலமைச்சர் கொண்டு வரும்போது அதற்கு எதிராக முட்டுக்கடை போடுகிற வேலையை இந்த நாட்டுடைய ஆளுநர் அவர்கள் செஞ்சு வராரு. அவர் ஒரு பாஜகவுடைய கைக்கூலியாக தானே நடக்கிறாரு. எங்கேயாவது ஒரு இடத்துல நீங்க நீட்டுக்கு எதிராக இருக்கிறோம், நீட்டுக்கு நம்ம என்ன சொல்றோம், எங்க நீட்டுக்கு நாங்கள் கையெழுத்து வாங்கி தொடர்ந்து சிறப்பு சட்டம் போட்டு நம்ம அவர்கிட்ட கொண்டு போய் கொடுக்குறோம். அவர் கையெழுத்து போட்டால் அந்த பில்லு பாஸ் ஆகும், இல்லாட்டினா அது தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் நம்ம வழக்கு தொடரலாம். அதுக்கான வழிவகை செஞ்சாரா? அப்ப கையெழுத்து போட்டா நீட்டு தடையாகும் என்பதை நன்கு அறிந்திருக்கிறார் ஆளுநர். அதனாலதான் கையெழுத்து போட மாட்டாரு. இப்ப சொல்லுங்க, இந்த நீட்டுக்கு இப்படி இருக்கிற ஒரு விஜயபாஸ்கர் தொடர்ந்து நம்ம வழக்கு கொடுத்தோம்ல, சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்தார்ல, அவருக்கு எதிராக வழக்கு கொடுத்தோம்ல, இப்படிலாம் வழக்கு பெண்டிங்ல இருக்கு, பல்வேறு ஊழல் வழக்குகள் இருக்குன்றதை எடுத்து காட்டினோம்ல, அவங்களுக்கு ஏதாவது ஒரு இடத்துல அவருக்கு வழக்கு திறந்தாரா? அங்க மட்டும் இங்க சட்ட நுணுக்கங்கள் போச்சு. இதை தாண்டி நம்மளுடைய கொறடா, அரசு கொறடா சார்பாக அந்த இடத்தை காலி இடம் தான் வச்சிருந்தாங்க. Ponmudi அவர்களுடைய தொகுதியை காலி இடம்னு வச்சாச்சு சட்டமன்றத்தில். நாம ஒன்றும் அரசுடைய நுணுக்கங்களை தவறாக பாஜக போல உபயோகப்படுத்தல. இப்ப இவர்களுடைய நீதிமன்றமே அதுக்கு தீர்ப்பு அளிச்சதுக்கு அப்புறம், அதுக்கான ரிலீஃப் கொடுத்ததுக்கு அப்புறம், நிவாரணம் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் நம்ம அடுத்த கட்ட நகரம் நடத்துறோம். இதுலயும் முட்டுக்கிட்ட போடுறாங்க. இவர்களுக்கு என்னன்னா, Ponmudi அவர்கள் அன்றைக்கு சட்டமன்றத்தில் இருக்கும்போது என்ன சொன்னாரு? இவர் போகும்போது போயா வெளியே அப்படின்னு கையை நாட்டினார்ல, அதோடைய வெறுப்பு நிலை, அதோடைய வெறுப்பு மனப்பான்மை. எங்க நீங்க பேசுறதெல்லாம் எந்த தமிழங்க இங்க உட்காந்து நீங்க ஏத்துக்கிட்டு போவா? அவர் செஞ்சது சரிதானே? நீங்க எங்க சட்டமன்றத்துக்குள்ள வருவீங்க, எங்க வரி பணத்துல இருப்பீங்க, எல்லாத்தையும் நீங்க எங்கள்கிட்டயே என்னது உபயோகப்படுத்திப்பீங்க, எங்களுக்கு இழுக்கான வேலையை நீங்க செய்வீங்கன்னும் போது அந்த சூடு சொரணம் வராத அளவுக்கு தமிழன் போயிட்டான். தமிழனுக்கான ஒரு மானம் இருக்குல்ல, அதை தான் அவர் காட்டினார். Ponmudi அவர்களுடைய செய்கை என்பது தமிழனத்துக்கான மானம், அதோடைய செய்கையாக தான் பார்க்கணும். அதன் காரணமாக காழ்ப்புணர்ச்சியோடு தெரிந்து கொண்டு அவரை வந்து உள்ள விடக்கூடாதுன்ற ஒரு மிகப்பெரிய இட்டுக்கட்டையை போடுறாரு. இது உயர்நீதிமன்றம் இதற்கு உடனே இதுக்கான உரிய நிவாரணத்தை வழங்கும்.
உச்சநீதிமன்றம் மீண்டும் SBI வங்கிக்கு எதிராக ஒரு கடும் கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறாங்க. 21ஆம் தேதிக்குள்ள எந்த தரவுகளும் விடப்படவில்லை அப்படிங்கிற பிரமாண பத்திரத்தை தாக்கல் செய்ய சொல்லியிருக்கிறாங்க. அது ஒரு புறம் இருக்குது. தேர்தல் பத்திர முறைகேடுல வந்து எல்லாரும் பாஜகவை தான் குற்றம் சாட்டுறாங்க. ஆனால் அப்படி கிடையாது. பாஜக பல்வேறு மாநிலங்களில் ஆட்சி செய்யுது. அதனுடைய தொகை வந்து நீங்கள் எல்லா மாநிலங்களையும் நீங்கள் சேர்க்கணும். இப்போ காங்கிரஸ் 1000 கோடி மேலே வாங்கியிருக்கு, திமுக 500 600 சொச்சம் கோடி வாங்கியிருக்குன்னு சொல்கிறாங்கல்ல, இந்த ஒரு குற்றச்சாட்டை எப்படி பார்க்குறீங்க?
முதல்ல இவர்கள் சொல்வதெல்லாம் இந்த எலக்டோரல் பாண்டில், அதாவது சொல்லுவாங்கல்ல, அப்பா தலை சிக்கிக்கிச்சுப்பா உடம்பு சிக்கிக்கிச்சுப்பான்ட்டு, மொத்த உடம்பும் பாஜக ஒரு ஊழல் உடம்பு என்பதை நல்லா மாட்டிக்கிட்டாங்க பாஜகவுடைய தலைமையிலான அரசு. எலக்டோரல் பாண்டுடைய இந்த சீரியல் நம்பர் இருக்குல்ல, அல்ஃபா நியூமரிக் நம்பர், இந்த எலக்டோரல் பாண்டுடைய அல்ஃபா நியூமரிக் நம்பரை நம்ம எதர்ச்சியாக கண்ணில் பார்க்க முடியாது. அது யூவி லைட் மூலியமாக தான் பார்க்க முடியும். இப்போ நான் வந்து ஒரு 1.5 கோடி ரூபா கொடுத்து ஒரு எலக்டோரல் பாண்டை வாங்கிட்டேன். நீங்கள் நிதி நிறுவனம், நான் கட்சிகிட்ட கொடுத்துட்டேன். கட்சி உங்களிடம் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. நீங்கள் அதை செக் பண்ணுவீங்களா, செக் பண்ண மாட்டீங்களா? அவசியம் செக் பண்ணுவீங்கல்ல. செக் பண்ணி அது உண்மையான பத்திரம் தான் என்பதை எது மூலியமாக கண்டுபிடிப்பீங்க? பொய்யான ஆவணத்தை கொண்டு வந்தா நீங்கள் ஏற்றுப்பீங்களா? அப்போ உங்களிடம் ஆல்ரெடி ஒரு தரவு இருக்கணும். அந்த தரவு மூலியமாக தான் நீங்கள் அதை கிராஸ் செக் பண்ணணும். அப்ப தரவுகள் இருந்தால் மட்டும் தானே அதை உறுதி செஞ்சு நீங்க அந்த கட்சிக்கு இந்த பணத்தை மாத்திருப்பீங்க. அப்ப மாற்றும் போது உங்கள்கிட்ட கிராஸ் வெரிஃபிகேஷன் பண்றதுக்கு டேட்டா இருந்திருக்கு. அப்ப டேட்டா இருந்தும் நீங்க ஏன் கொடுக்கல? நீங்க என்ன சொல்றீங்க, டேட்டா இல்லைன்றீங்க. கிராஸ் வெரிஃபை பண்ணி தான் டேட்டாவே கொடுத்துருக்கீங்க. ஆல்ரெடி யாருக்கு யார் பணம் கொடுத்துருக்காங்கன்ற டேட்டா உங்கள்கிட்ட ஆல்ரெடி இருக்கு. இருந்துகிட்டே ஏன் மறைக்கிறீங்க?
இப்போ 21ஆம் தேதி கொடுக்க சொல்லியிருக்காங்களா, கொடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா. இப்ப இதில் தான் பாருங்க, இப்ப இருக்கக்கூடிய உச்சநீதிமன்றத்துடைய நீதியரசர் அவர்கள் கேட்கக்கூடிய கேள்விக்கு bjp வந்து பேதலிச்சு போயிருக்குது. எப்படா மாட்டிக்கிட்டோமே, எப்படா தப்பிக்கிறது, மக்கள் எல்லாம் ஒரு பக்கம் இன்னைக்கு வந்து உள்துறை அமைச்சர் நேரடியாக அவர் எந்த ஸ்டேட்மெண்ட்டும் கொடுக்க மாட்டாரு. நேரடியாக அவர் உள்ளே இறங்குறாருனாவே தெரிஞ்சுக்கணும் அதோட சீரியஸ்னஸ் அதிகமாயிருச்சு. அதனால தான் உடனுக்குடனே இதுக்கு பதில் கொடுக்குறாரு. நீங்க ஏன் வாங்குனீங்கன்னா அவங்க ஏன் வாங்கினாங்கன்னு கேள்வி கேட்கிறாரு. இது என்ன நியாயம்? நீங்க வாங்கினதுக்கு பதில் சொல்லுங்க சார். ஒரு 20-30 கட்சி சேர்ந்து 243 எம்பிக்களுக்கு ஒரு 12,000 கோடி வாங்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்க கொண்டு வந்து சட்டம் தான். முதல்ல இந்த ஃபார்முலாவை யார் கொண்டாந்தது தெரியுமா? 2017 தெல்ல தெளிவாக இந்த சட்டத்தை கொண்டு வந்தது பாஜக. இந்த பாஜக என்ன மாதிரி சட்டம் கொண்டு வருது அப்படின்னா, நன்கொடைகள் யார் யார் வழங்கலான்றதுல மன்மோகன் சிங் எங்களுடைய காலகட்டங்கள் ஆட்சியில் இருக்கும்போது 20,000 ரூபாய்க்கு மேலே நன்கொடை கொடுத்தீங்கன்னா அவங்களுடைய டேட்டாவை கொடுக்கணும். இதுதான் நாங்கள் வச்சிருந்த ரூல்ஸ். இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, எந்த கம்பெனி எனது இழப்பீடுல இருந்தாலும், இதுல நல்லா கவனிக்கணும், கம்பெனி இழப்பீடுல இருந்தாலும் நீங்க நன்கொடை கொடுக்கலாமா? நான் வந்து அடுத்த வேளை சாப்பாடுக்கே வழி இல்லாம இருக்கிறவன் நான் எப்படி சார் நன்கொடை கொடுப்பேன்? என் கம்பெனி ஆல்ரெடி லாஸ்ல போயிட்டு இருக்கு, நான் எப்படி நன்கொடை கொடுப்பேன்? அப்ப அப்படி கொடுக்கிற நன்கொடை எங்க இருந்து வந்துச்சு? அதை தான் எங்களுடைய இளம் தலைவர் rahul ghandhi பாராளுமன்றத்தில் கேட்டாரு. 22,000 கோடி ஷெல் கம்பெனி மூலியமா வந்திருக்கே அப்ப கேட்டாரே. இப்ப நம்ம விளைவை பார்த்துட்டு இருக்கோம். ஒரு வருடங்களுக்கு முன்னாடி எங்களோட rahul ghandhi அவர்கள் கேட்டார், இன்றைக்கு நம்ம விளைவை பார்க்கிறோம். இந்த எலக்டோரல் பாண்டில் பாஜகவுடைய தன்மை, ஊழல் கட்சி பாஜக, it's a totally corrupted பார்ட்டின்றதை நல்லாவே தெரிஞ்சு வச்சுக்கிட்டாங்க மக்கள். இதுக்கு எடுத்துக்காட்டு இவர்கள் இடி ரைடு, ஐடி ரைடு மூலியமாகத்தான் இதெல்லாம் பெற்றாங்கன்றதுக்கு மிகப்பெரிய ஒரு ஆதார பட்டியலை வெளியிடுற பாருங்க. ஃபியூச்சர் கேமிங் அவங்களை என்ன பண்றாங்க அப்படின்னா, இடி ரைடு மூலியமாக 2022 ஏப்ரல் மாதம் என்ன ரைடு விடுறாங்க. அடுத்த மாசமே 493 கோடி ரூபாய்க்கு எலக்ட்ரல் பாண்டு வாங்கப்படுது. அதுக்கப்புறம் மெகா இன்ஜினியரிங், அதில் 2019 இடி ரைடு விடுறாங்க அக்டோபரில். அடுத்த மாசமே அவங்க வந்து எலக்ட்ரல் பாண்டை வாங்குறாங்க. வேதாந்தா 2021 ஏப்ரல் ஜூலை நவம்பரில் இடி ரைடு நடக்கப்படுது. நடந்த அடுத்த மாசமே 161 கோடிக்கு தேர்தல் பத்திரம் வாங்குறாங்க. ஹெட்டோரோ ஃபார்மா குரூப், இப்படி இது 2022 ஏப்ரலில் இடி ரைடு நடக்கப்படுது, 40 கோடிக்கு உடனுக்குடனே எலக்ட்ரல் பாண்ட் வாங்குறாங்க. இதை தாண்டி ஹீரோ மோட்டோ கார்ப், இதில் என்ன பண்றாங்க, 2023 ஆகஸ்ட் மாதம் ரைடு நடக்குது, அக்டோபர் மாதம் தேர்தல் பத்திரங்களை வாங்கிடுறாங்க. பாருங்க, ஒவ்வொரு மாசத்துக்கு அடுத்து இது மாதிரி டிஎல்எஃப் கம்பெனியில் இடி ரைடு நடக்குது அக்டோபர் மாதம், நவம்பர் மாதம் பர்ச்சேஸ் பண்ணிடுறாங்க தேர்தல் பத்திரங்களை. ரஷ்மி கம்பெனியில் ஜூலை மாதம் ரைடு நடக்குது, அதே மாதம் தேர்தல் பத்திரங்கள் வாங்கப்படுது. ரெட்டி கம்பெனியில் நவம்பர் மாதமே இடி ரைடு நடக்குது, அதுக்கு அதே மாதமே தேர்தல் பத்திரம் வாங்கப்படுது. ஐஎஃபிக்கு ஜூன் மாதம் இடி ரைடு நடக்குது, அக்டோபர் மாதமே உடனுக்குடனே தேர்தல் பத்திரங்கள் வாங்கப்படுது. இது மாதிரி ஒரு 40 கம்பெனியோட லிஸ்ட்டுகள் இருக்கு. இதெல்லாம் இதில் என்ன கேள்வி அப்படின்னா, இவர்கள் இடி ரைடு நடத்தினதுக்கு அப்புறம் தான் இந்த தேர்தல் பத்திரங்கள் எல்லாம் வாங்கப்பட்டுச்சு.
இல்லை, தேர்தலுக்கு நன்கொடை வாங்குவது, தேர்தல் பத்திரம் இதெல்லாம் வந்து சகஜம் தானே சொல்றாங்க. முன்பிருந்தே இது புழக்கத்தில் இருக்கு.
தவறு தவறு.
ஆனா முன்பிருந்தே தேர்தல் நன்கொடைகள் வாங்குறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டுமல்ல, நீங்க வந்து ஒரு மாநிலத்தில் ஆட்சியில் இருந்துட்டு இப்போ mamatabanerjee மேற்கு வங்கத்தில் 1300 கோடி ரூபாய் வாங்கியிருக்கிறாங்க, திமுக 630 கோடி ரூபாய் வாங்கியிருக்கு. ஆனால் பாஜக இவ்வளவு மாநிலங்கள்ல ஆட்சி செஞ்சிருக்கு. நீங்க இந்த புள்ளி விவரங்கள் வந்து அந்த மாதிரியான வரிசையில தான் நீங்க பார்க்கணும், மொத்தமா நீங்க பார்த்து பேசக்கூடாதுன்னு சொல்றாங்கல்ல.
மொத்தம் 2018லேருந்து 2023 வரைக்கும் கிட்டத்தட்ட 11,450 கோடி வந்துச்சுன்னு சொன்னாங்க. நம்மளே முதல்ல இருக்கு, இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய நேர்காணலில் கூட பேசணும். என்ன சொன்னோம், ஒரு 16,400 கோடி தான் வந்துச்சு. நீ இப்போ கணக்கு பார்த்தா 18,000 தாண்டி போயிட்டு இருக்கு. இன்னும் லிஸ்ட் போயிட்டு இருக்கு, இன்னும் கணக்கே இல்லை. இதுல 60% பண நன்கொடைகள் பாஜகவிற்கு மட்டும் ஏன் போனது? இதுதான் இங்க கேள்வி.
இல்லை, நீங்க கார்பரேட்டை விமர்சிக்கிறீங்க, கார்பரேட்டை எதிர்க்கிறீங்க, ஆனா கார்பரேட்டுட்டே நீங்க நிதி வாங்குறீங்கல்ல, அதுதானே விமர்சனமாகுது.
நேற்று dmk பத்தி நீங்க 602 கோடி வாங்கினதா சொன்னாங்க. நேற்று உடனுக்குடனே யாரிடம் எதுக்கு வாங்கணும், என்னென்ன தொகை வாங்கணும்ன்றது கூட்டணி கட்சி சார்பாக நாட்டுடைய முதலமைச்சர் mkstalin அவர்கள் உடனே அவங்களுடைய வெப்சைட்ல வெளியிட்டாங்க. காங்கிரஸ் கட்சி ஆல்ரெடியே நாங்கள் இந்த கவரை போட்டு உச்சநீதிமன்றத்தில் கையில கொடுத்துட்டோம், இதோடைய மொத்த டேட்டாவும் SBI இருக்கு. நாங்கள் என்ன கேள்வி கேட்குறோம், நீங்க என்ன சொல்றீங்க, இதெல்லாம் ஒரு சாராருக்கு மட்டும் ஏன் வந்துச்சுன்னு கேள்வி கேட்டா நாங்க மட்டும் வாங்கல நீங்களும் வாங்கினீங்கன்றீங்க. இது என்னன்னா, இதை தான் சொல்றாங்க உச்சநீதிமன்றத்தை குயிட் ப்ரோ கோன்றாங்க, பலிக்கு பலியாக அப்படின்றாங்க. அப்ப நீங்க என்ன பண்றீங்க? இதுல இன்னொரு சட்ட நுணுக்கமான ஒரு விஷயம் சொல்றேங்க கேளுங்க. நீங்க எதன் பேர்ல இடி ரைடு நடத்துறீங்க? அங்க சட்டவிரோதமாக பண பரிமாற்றம் நடந்திருக்கு.
இல்லை, அதுக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லைன்னு நிர்மலா சீதாராமன் அவர்களே சொல்லிட்டாங்க.
இல்ல இல்ல, நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய வார்த்தைக்கு நம்பகத்தன்மையை பத்தி பேசணும்னா நாடாளுமன்றத்தில் அவங்க பொய் சொன்னாங்கன்னு இருக்க ஆதாரமே நான் வச்சிருக்கேன். பகிரங்கமா சொல்றேன், நாடாளுமன்றத்துல 14,000 கோடி தான் செலவிட்டிருக்கப்பட்டிருக்குன்னு கணக்கு சொல்றாங்க. ஆர்பிஐல பண்ணது கேரளாவை சார்ந்த ஒருத்தர் ஆர்டிஐ போட்டு 25,000 கோடி தள்ளுபடி பண்ணியிருக்காங்கன்றத சொன்னாரு. அப்ப அங்க எங்க அன்னைக்கு நிர்மலா சீதாராமன் நாடாளுமன்றத்துடைய மாண்பை கடைபிடிச்சாங்களா? பச்சை பொய்ய நாடாளுமன்றத்தில் உட்கார்ந்து சொன்னாங்க. இப்ப அவர்களுடைய பேச்சுடைய நம்பகத்தன்மை என்பது வேறு. நான் என்ன கேட்கிறேன், ஒரே ஒரு கேள்வி, பணம் சட்டவிரோதமாக வந்துச்சுன்னு தானே சார் நீங்க இடி ரைட் நடத்துறீங்க? பணம் சட்டவிரோதமாக வந்துச்சுன்னு தானே இடி ரைட் நடத்துறீங்க? அன்றைக்கு அவர்கள் உடனுக்குடனே ஒரு இடி நன்கொடையை வாங்குறாங்கல்ல, அந்த பணம் மட்டும் வெள்ளை பணம் ஆயிடுமா? கருப்பு பணம் தானே அது. அதை மட்டும் நீங்க ஏன் ஏத்துக்கிறீங்க? இதுல இருக்கக்கூடிய சட்ட நுணுக்கங்களை சொல்றேனே, நீங்க சட்டவிரோதமாக prevention of money laundering act கீழே ஒரு இடி ரைடு நடத்தப்படணும் அப்படின்னா அங்க ஸ்கெட்யூல்டு எவிடன்ஸ் இருக்கணும். அங்க வந்து ஆல்ரெடி அந்த முறைகேடாக ஏதாவது ஆவணம் இருக்கணும். அதை பொறுத்து தான் இவங்க இடி ரைடு பண்ணுவாங்க.
இதுதான் amithshah சொல்றாரு, முறைகேடாக வரக்கூடிய பணத்தை ஒழிப்பதற்காக தான் தேர்தல் பத்திரமே கொண்டு வரப்பட்டுச்சு. இன்றைக்கு அதையுமே விமர்சனமாக்குறாங்க. அதை வந்து வழிவகுக்குமே தவிர அதை முற்றிலும் ஒழிக்கக்கூடாது அப்படிங்கிறாரு.
அதாவது அதுதான் இப்படி சொல்லிட்டு இவர் என்ன பண்றாருன்னா கருப்பு பணத்தை ஊக்குவிக்கிறதுக்கான வேலையை தான் பார்த்திருக்காரு. எப்படின்னு பாருங்க, நீங்க வந்து பிரிவென்ஷன் ஆஃப், நான் இதுல ஒரே ஒரு டிராஃப்ட் மட்டும் சொல்றேன், நல்லா பாருங்க.
அதாவது prevention of money laundering act கீழே ஒரு இடி கம்பெனி உங்க மேல ரைடு நடத்துது. ரைடு நடத்தும் போது உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய பணம் எல்லாம் கருப்பு பணமா வெள்ளை பணமான்றதை நீங்க நீதிமன்றத்தில் போய் ப்ரூஃப் பண்ணணும். அந்த கால அவகாசம் இருக்கு. அந்த நிலைமையில நீங்க நன்கொடை கொடுக்கக்கூடிய பணம் கருப்பு பணமா இல்ல எனது கணக்கு காட்டப்பட்ட பணமா? பதில் சொல்லுங்க. கருப்பு பணம் தானே அது. நீங்க கருப்பு பணமா தான் நம்ம எடுத்துக்குவோம். அப்ப அந்த கருப்பு பணத்தை ஏன் நீங்க நன்கொடையா வாங்குனீங்க? அப்ப father of nation Mahatma Gandhi, father of donation யாரு? நம்மளுடைய நாட்டு நரேந்திர மோடி அவர்கள். நன்கொடையின் பிதாமகன்ங்க நம்ம நரேந்திர மோடி. நம்ம இத்தனை நாளா தெரியாம உட்கார்ந்துருக்கிறோம். அப்ப இதுல இருந்து ஒரு பாயிண்ட் நல்லா தெரியுது, இவர்களுடைய பார்வை எது போல இருக்குன்னா ஊழலற்ற ஆட்சின்னு சொல்லிட்டு அந்த ஊழல்களை சரியாக செய்வதற்கு என்ன வகையெல்லாம் சட்ட வடிவமைக்க முடியுமோ அந்த வடிவமைத்து ஊழலை கடைபிடிச்சிட்டு இருக்கிறாங்களே தவிர்த்து வேற எதுவும் கிடையாது. இதுல இன்னொரு ஒரு சிம்பிளான ஃபேக்ட் சொல்றேன் பாருங்க. நேற்று கூட ஒரு பிரபல தொலைக்காட்சியில இவிஎம் சார்ந்து தெள்ள தெளிவாக ஒரு டீகோடிங்கே பண்ணி காட்டுறாங்க. அதுக்கு பேர் ஹேச்சிங்னு சொல்லிட்டு. நம்மளாம் இத்தனை நாளாக என்ன நினைச்சிட்டு இருந்தோம், நம்மளை டீகோடிங் பண்ணும்போது இவிஎம் மிஷின்லேயும் விவிபேட்ல தான் பண்ண முடியும்னு இருந்தோம். வச்சுட்டு போனதுக்கு அப்புறம் குறித்த நேரத்தில் அந்த தேர்தலுடைய ரிசல்ட் எடுக்கிறோம் பாருங்க, அப்பவே மாற்ற முடியுன்றத பிரபல தொலைக்காட்சியில வெட்ட வெளிச்சமா நேற்று வச்சு காட்டுறாங்க தமிழ் தொலைக்காட்சிகள்ல. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது, இவர்கள் இவிஎம்ஐ வைத்து தான் இத்தனை ஆண்டு காலம் தன்னுடைய அரசை நிறுவிக்கிட்டு வந்தாங்க. இவங்க 4-5 ஸ்டேட்டை விட்டு வைக்கிறது காரணம், மிச்ச மெயினான ஸ்டேட்டை இவங்க பிடிச்சி பெரும்பான்மையான இடத்தை பிடிக்கிறது. 400 சீட்டையும் பிடிப்பேன்றார் சார் நேற்று கர்நாடகா எம்பி ஒருத்தர். எப்படி சொல்ல முடியுது? பாஜக தலைவர் அண்ணாமலை சொல்றாரு 25% ஓட்டு வாங்குவாங்களாம் தமிழ்நாட்டில். இது யாராவது தமிழ்நாடு மக்கள் நம்புவாங்களா? அப்ப இது எந்த தைரியத்தில் சொல்றீங்க? இவிஎம் இருக்கிற தைரியத்தில் சொல்றீங்க. காங்கிரஸ் கட்சி இவிஎம்க்கு எதிராக இருக்கக்கூடிய எங்களோட rahul ghandhi தலைவர் அவர்கள் தெளிவாக இவிஎம்குள்ள மிகப்பெரிய பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு வராங்க. எலெக்ஷன் கமிஷன் இது உற்று நோக்கி இதில் இருக்கக்கூடிய இதெல்லாம் களையணும். இதை அன்னைக்கு கூட நேற்று ஒருத்தர் தேர்தலில் அதில் இருக்கக்கூடிய ஒரு ஜேர்னலிஸ்ட் கேட்குறாங்க எலெக்ஷன் கமிஷன் என்ன கேள்வி கேட்குறாங்க, நீங்கள் வந்து மதத்தை கொண்டு பிரச்சாரம் பண்ணக்கூடாதுன்னு சொல்றீங்க, ஆனால் மதத்தை கொண்டு பிரச்சாரம் செய்த நரேந்திர மோடி அவர்களும் உள்துறை அமைச்சர் சார்பாகவும் பல்வேறு கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்களே, அதை நீங்க ஏன் ஏத்துக்கலன்ட்டு தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமாரிடம் கேள்வி கேட்கிறாங்க. அதுக்கு பதில் கொடுத்தாரா ராஜீவ்குமார் அவர்கள்? அந்த கொஸ்டினை ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டார்ல. அப்ப அவருக்கே தெரியுது அது உண்மைன்ட்டு. இது மாதிரி பல்வேறு தரப்புகள்ல அரசு விழுமியங்கள்ல பாஜக தொடர்ந்து தலையிட்டு தன்னுடைய கொள்ளைப்புறம் வழியாக ஆட்சியை பிடிக்கணுன்றதான் பாஜகவுடைய நிலைப்பாடு.
தமிழ்நாட்டில் திமுகவுக்கும் காங்கிரஸுக்கும் உண்டான அந்த தொகுதி பங்கீடு, எந்தெந்த தொகுதியில் யார் யார் போட்டியிடுறாங்கங்கிற பட்டியல் வெளியே வந்திருக்கு. நேற்று மும்பையில் ஒரு மாபெரும் கூட்டம், அது வந்து இதற்கு முன்பு பீகார் பாட்னாவில் நடந்த கூட்டம் வந்து ஒரு பிரமிப்பாக பேசப்பட்டுச்சு. அதுபோல் மும்பை கூட்டமும் ஒரு பிரமிப்பாக பேசப்படுகிறது. rahul ghandhi அவர்களுடைய பாரத் ஜோடோ யாத்திரை நிறைவு விழா வந்து இந்தியா கூட்டணி கட்சிகளுடைய தேர்தல் பிரச்சார துவக்க விழாவாக அமைஞ்சிருக்கிறத அரசியல் ஒரு முக்கிய நகர்வாக பார்க்குறாங்க. அதில் rahul ghandhi அவர்கள் நிறைய விஷயங்களை பேசியிருக்கிறாரு. முக்கியமாக வந்து இந்தியா வந்து வெறுப்புணர்வை கொண்ட நாடு அல்ல, அன்பு கடையை திறக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தார். அங்கே கலந்துக்கிட்ட நம்ம தமிழக முதல்வர் mkstalin அவர்கள் கூட ரொம்ப கடுமையாக பாஜகவை விமர்சித்ததை நம்ம பார்த்துருக்கோம். அதாவது rahul ghandhi அவர்களுடைய வெற்றி பாஜகவுடைய ஒரு தோல்வியாக அமையணும் அப்படின்னு சொல்லி அந்த கூட்டத்தில் பேசியிருக்கிறாரு. இந்த ஒட்டுமொத்த கூட்டத்தையும்
முதல்ல அதாவது கிட்டத்தட்ட என்னது மார்ச் 17ஆம் தேதி நேற்று முடிவு பெற்ற இந்த பாரத் ஜோடோ நியாய யாத்ரா என்பது கிட்டத்தட்ட rahul ghandhiயுடைய கடின உழைப்பு. கிட்டத்தட்ட பலாயிரம் கிலோமீட்டர் நடந்து இன்றைக்கு மணிப்பூரில் ஆரம்பித்து மகாராஷ்டிராவில் முடிச்சிருக்கிறாரு, மும்பையில் முடிச்சிருக்கிறாரு. இதில் என்ன ஒரே ஒரு விஷயம் அப்படின்னா, முதல்ல ஆரம்பித்தது பாரத் ஜோடோ யாத்ரா, இந்திய ஒற்றுமை பயணம் அப்படின்னு ஆரம்பித்தாங்க. ரெண்டாவதாக தலைப்பு வைக்கும்போது பாரத் ஜோடோ நியாய யாத்ரா, இந்தியருக்கான நியாய யாத்ரா அப்படின்னு ஆரம்பிச்சார். இதற்கான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அதாவது கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரைக்கும் rahul ghandhi அவர்கள் நடக்கும்போது இந்திய நாட்டில் எது மாதிரியான அநீதிகளை பாஜக அரசு செய்து வருதுன்றதுல தெள்ள தெளிவாக rahul ghandhi இந்த மண்ணுடைய தன்மையை நல்லா தெரிஞ்சுக்கிட்டாரு, மக்களுடைய தன்மையை தெரிஞ்சுக்கிட்டாரு. அதன் வெளிப்பாடாக ரெண்டாவது முறை அதோடைய தலைப்பை எப்படி வச்சாங்கன்னா, அநீதிக்கான குரல், அந்நியாயத்துக்கான கேள்வி அப்படின்னு வச்சாங்க. அப்ப பாரத் ஜோடோ நியாய யாத்ரா எது போன்ற ஒரு சித்தாந்தத்தோடு அமைய பெற்றுச்சு அப்படின்னா, மணிப்பூர் மக்களுக்கான நியாயம், அதுல இருந்தா மணிப்பூர்ல இருந்து ஆரம்பிச்சாங்க. அப்ப அந்த பாரத் ஜோடோ நியாய யாத்ரா என்பது முதல் வருஷனும் அமோக வெற்றி, ரெண்டாவது வருஷனும் ரொம்ப, அதாவது கிட்டத்தட்ட எல்லா மாநிலங்கள்ல எங்கெல்லாம் இவங்க சொல்றாங்களே ஹிந்தி ஹாட்லாண்ட், ஹோலி கவ் ஹாட்லாண்ட் அப்படின்னு சொல்றாங்கல்ல, இந்த ஹிந்தி ஹாட்லாண்டில் எங்கெல்லாம் இவர்களோட ஹிந்துத்துவ சக்திகள், பாசிச சக்திகள் எங்கெல்லாம் ஊனப்பட்டிருக்கோ அந்த இடத்தை எல்லாம் தன்னுடைய அன்பு கடைகளை திறந்து வரார் அந்த வெறுப்பு சந்தையின் மத்தியில் திரு rahul ghandhi அவர்கள். இதில் என்ன நம்ம முதல்ல பார்க்கணும் அப்படின்னா, rahul ghandhi அவர்கள் தொடர்ந்து நியாய யாத்திரை நடத்துறாரு. ஆனால் நியாய யாத்திரத்துக்கு பின்னாடியே இன்னொருத்தரும் நடந்து வர்றாரு. அவர் யாருன்னா நம்ம நரேந்திர modi அவர்கள். என்னன்னு கேட்டீங்கன்னா, தொடர்ந்து tamilnaduல இது வரைக்கும் 5 முறை இந்திய நாட்டு பிரதமர் அவர்கள் நம்மளுக்கு அறிவிக்கப்படாத தேர்தல் பிரச்சாரத்தை பண்ணியிருக்காரு. இது யாருக்குமே தெரியல. எங்களுடைய மாநில தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் தெள்ள தெளிவாக சொல்றாரு. என்ன சொல்றாரு? உங்களுக்கு தேதி தெரிஞ்சிருக்கு, அந்த தேதி தெரிஞ்சனால தான் தொடர்ந்து நீங்க வந்து இங்க பிரச்சாரம் செய்ய வந்திருக்கீங்கன்ட்டு. அப்ப நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம்? மக்கள் நலத்திட்டத்துக்காக இவர் வந்திருக்கிறாரு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா எங்களுடைய தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் சொல்வது போல, இது வந்து அறிவிக்கப்படாத தேர்தல் பிரச்சாரத்தை தான் இந்திய நாட்டு பிரதமர் அவர்கள் இது வரைக்கும் 5 முறை வந்திருக்காரு. கடைசியில் பார்த்தீங்களா, நம்மளை வாக்கு வங்கிக்காக தான் நம்ம மாநிலத்துக்கு தொடர்ந்து வரைக்கும் வராரு. நம்ம நாட்டுக்கு நலத்திட்டத்துக்கு எதுவும் கொடுக்க வரல. அவர் வந்ததுக்கு அப்புறம் 5 முறை வந்ததுக்கு அப்புறம் இன்னைக்கு கூட வந்து கன்னியாகுமரியில ரோட் ஷோ நடத்திட்டு இருக்கிறாரு. இத்தனை நாளா அறிவிக்கப்படாத தேர்தல் பிரச்சாரம், இப்ப அறிவிக்கப்பட்ட தேர்தல் பிரச்சாரம். அப்ப தேர்தல் என்னைக்கு என்பதை தெள்ளத் தெளிவாக நம்மளுடைய நாட்டு பிரதமர் நரேந்திர modi தான் தீர்மானிக்கும் இடத்துல இருக்கிறார். அதுதான் அவங்க என்ன பண்ணாங்க, சிறப்பு சட்டம் போட்டு தேர்தல் ஆணையரை நியமிக்கக்கூடிய குழுவில் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியை அகற்றிவிட்டு இவருக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய ஒரு அமைச்சரை உள்ள போட்டாங்க. அப்ப எங்கெல்லாம் அரசு விழுமியங்கள் தன்னாட்சி பெற்றிருக்கிறதோ அதையெல்லாம் கவிழ்ப்பதுதான் இந்த பாஜக அரசுடைய சர்வாதிகார அரசியல் திட்டம். அதுல தெளிவா இருக்கிறாங்க, என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது, டெமோக்ரஸி எப்படி டெமாலிஷ் பண்ணணும், அரசியலமைப்பு சட்டத்தை எப்படி அடித்து ஒழிக்க வேண்டும், அதுல தெளிவா இருக்கிறாங்க. அப்ப இவர்களுடைய பார்வை என்பது இத்தனை நாளா தமிழ்நாட்டுக்கு வந்தது தேர்தல் பிரச்சாரம், அறிவிக்கப்படாத தேர்தல் பிரச்சாரம், நலத்திட்டங்களுக்கு அல்ல என்பதுதான் எங்களுடைய இளம் தலைவர் rahul ghandhi அவர்களுடைய கருத்து, tamilnadu முதலமைச்சர் அவர்களுடைய கருத்து. சில பேருக்கு இன்னைக்கு பர்னால் தேய்க்கிற அளவுக்கு, ஜலசில் குடிக்கிற அளவுக்கு பஞ்சாயத்தா இருக்குது. நேற்று பாத்தீங்கன்னா அண்ணன் தம்பின்னு சொல்லிட்டு இருந்தார் எங்களுடைய மாநில தலைவர் அவர்கள். ஆனா அதே போல நேற்று என்ன பண்ணாங்க, ரெண்டு பேரும் tamilnadu முதலமைச்சரும் இளம் தலைவர் rahul ghandhi கட்டி அணைச்சிக்கிறாங்க. அதை பார்த்து பாஜக காரங்களுக்கும் இந்திய நாட்டு பிரதமர் அவர்களுக்கும் ஜலசில் குடிக்கிற அளவுக்கு நிலைமை ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு அவர்களுடைய மனப்போக்கு, மனதும் அந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டு நேற்று தூங்கினாரா என்னன்னு தெரியல இந்திய நாட்டு பிரதமர். ஐயோ என்னடா இவ்வளவு ஒற்றுமையா இருக்காங்க. பீகார்ல மாபெரும் கூட்டம், அங்க பீகார்ல வந்து என்ன பண்ணீங்க, நிதிஷ்குமாரை வச்சு ஆட்சியை கவிழ்த்து கூட்டணியை விட்டு வெளியே வந்த மாதிரி பேசுனீங்க. இன்னைக்கு அதே நிதிஷ்குமார் என்ன அறிக்கை கொடுக்குறாரு, கூட்டணியில இருந்துட்டு சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்டை நாங்க ஆதரிக்க மாட்டோம்னு வராரு. முதல் முதல்ல இவங்க எந்த பொருளை வச்சு இந்தியா கூட்டணி உடைக்கணும்னு நினைச்சு யூஸ் பண்ணாங்களோ அதே கூட்டணி தான் இன்னைக்கு, அதே பொருள் தான் அவர்களுக்கு எதிராக மாறுது. எந்த ஆயுதம் அவர்கள் இந்தியா கூட்டணிக்கு எதிராக திருப்பினாங்களோ அதே ஆயுதம் தான் இன்றைக்கு அவர்களுக்கு எதிராக திரும்பி இருக்கு. நிதிஷ்குமார் என்ன சொல்றாரு, சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்டை கொண்டு வர மாட்டோம். அப்ப இவர்கள் கூட்டணிக்குள்ள விரிசல் வர ஆரம்பிச்சிருச்சா? ஏன் இந்த விரிசல் வருது? பீகார்ல rahul ghandhi பார்க்க கூடுன கூட்டம், ஆர்ஜேடி கட்சிக்கு ஆதரவான கூட்டம், தேஜஸ்வி யாதவுக்கான கூட்டம், இதெல்லாம் தாண்டி rahul ghandhi என்ற ஒற்றை தலைமையை பிரதமராக ஆக்க வேண்டும் என்று பல ஆயிரக்கணக்கான கோடி தொண்டர்கள் அங்க கூடினாங்க. எப்படியாவது இந்தியா கூட்டணி வலுவிழந்துரும், எப்படியாவது இந்தியா கூட்டணி ரெண்டா பிளவுபட்டுரும் அப்படின்னு பகல் கனவு கண்டுட்டு இருக்கிறாரு. தண்ணிக்குள்ள மூழ்கிலாம் பிரச்சாரம் பண்றாரு, தண்ணிக்குள்ள முழுகிறாரு, வெளியே வராரு, ஆகாயத்துல பறக்கிறாரு, என்னென்னமோ பண்றாரு. ஆனா என்ன எதை எதை திண்டா பித்தம் தெரியுன்ற கணக்கா எதை பண்ணாலும் இந்தியா கூட்டணியை பிரிக்க முடியல. காரணம் மக்கள் கொடுக்கிற ஆதரவு. 10 முதலமைச்சர் இருக்கிறாங்க இந்தியா கூட்டணியில, அதன் வெளிப்பாடு தான். மகாராஷ்டிரால நீங்க எது மாதிரி போக்க கடைபிடிச்சீங்க? ஏக்நாத் ஷிண்டேன்ற மிகப்பெரிய ஒரு அரசியல் வியூகத்தை அமைச்சிங்களே, அது மிகப்பெரிய துரோகம் இல்லையா அந்த மகாராஷ்டிரா மக்களுக்கு? அங்க ஏத்துக்குவாங்களா? சிவசேனா கட்சியை இதே எலக்ட்ரல் கமிஷன் யார் கையில கொண்டு போய் ஒப்படைச்சிங்க? ஏக்நாத் ஷிண்டே அவர்களுக்கு தானே ஒப்படைச்சிங்க, அவரோட தான் அந்த கட்சி.
அஜித் பவார் என்ன சொன்னீங்க? 7000 கோடி ஊழல்வாதின்னு சொன்னது இதே நரேந்திர மோடி அவர்கள். கூட்டணின்னு வந்தோடனே இந்த தேசியவாத காங்கிரஸ் கட்சி அவரிடம் கொடுத்து இன்றைக்கு அவரை கூட்டணி கட்சிக்குள்ள வச்சு அவருக்கு அந்த கட்சியை ரெண்டா, தேசியவாத காங்கிரஸ் ரெண்டா பிரிச்சு அவருக்கு கொடுத்து இன்னைக்கு அந்த ஊழல்வாதிக்கே பினான்ஸ் மினிஸ்டர் கொடுத்து அழகு பார்த்தது இந்த கட்சி. அவங்க கட்சிக்குள்ள வந்துட்டா அவர்கள் எல்லாம் புனிதர்கள் ஆயிருவாங்க. அப்ப எது மாதிரியான நிலைப்பாடை நரேந்திர மோடி அவர்களுடைய கொள்கை கொண்டிருக்கு பாருங்க. வெளியில இருக்க வரைக்கும் ஊழல்வாதின்னு போன வாரம் சொல்றீங்க, போன வாரம் வரைக்கும் என்ன சொல்றீங்க? 7500 கோடி ஊழல் செய்தாருன்றீங்க. அடுத்த வாரம் உங்க கட்சிக்குள்ள இணைக்கிறாரு, பினான்ஸ் மினிஸ்டர் கொடுத்து அவருடைய வழக்குகள் எல்லாம் தளர்வு பண்ணி அழகு பார்த்தீங்க. அப்ப இது மாதிரி மகாராஷ்டிரா மக்கள் உங்களுடைய ஆட்டங்கள் எல்லாம் நல்லா தெரிஞ்சிருக்காங்க, உங்க சூழ்ச்சியெல்லாம் தெரிஞ்சிருக்காங்க. அதற்கு எதிராக கூட்டப்பட்ட கூட்டம் தான் இன்னைக்கு ராகுல் காந்தியுடைய அலையாக மகாராஷ்டிரால, ஹிந்தி ஹாட்லாண்ட்ல, பீகார்ல, மணிப்பூர்ல தொடர்ந்து rahul ghandhi பக்கம் அலை திரும்புது, சுனாமி அலையாக மாறுகிறது. மக்களுடைய விரோத போக்க பாஜக சம்பாதிச்சிருக்கு. அதோடைய ஆதரவு நிலைப்பாடு rahul ghandhi அவர் பக்கம் தான் இருக்கு. இந்த பாப்புலாரிட்டி இண்டெக்ஸ்ல rahul ghandhi தான் உயர்ந்திருக்கிறார். மக்களுடைய நிலைப்பாடுகளை மக்கள் மனம் கவர்ந்த தலைவராக இருக்கிறார் rahul ghandhi. அப்படி இருக்கிற நிலைமையில இதை பொறுத்து கொள்ள முடியாத நரேந்திர மோடி அவர்கள் இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்து வெறுப்பு பிரச்சாரத்தை ஆரம்பிக்கிறார் புதுசா. ஏன்னா தமிழ்நாடு தான் கேட்டு, அதை உடைச்சிட்டாங்கன்னா தென் மாநிலங்கள்ல உள்ள பூந்துடலான்ற ஒரு பகல் கனவு, அது கண்டிப்பாக நிறைவேறாது. தெல்ல தெளிவான நீரோட்டத்தையும் அதுக்கான தேவையான அரசியலையும் பாதுகாப்பையும் நம் நாட்டுடைய முதலமைச்சர் mkstalin அவர்களும் எங்களுடைய மாநில தலைவர் செல்வப்பெருந்தகை அவர்களும் கூட்டணி கட்சியோடு நின்று அது பலம் பெறும் வகையில் அரசியல் நடத்திட்டு வராங்க. அது எக்காரணத்தை கொண்டு அவருடைய ஆசை நிறைவேறாத ஆசையாக தான் முடியும்.
கண்டிப்பாக நீங்கள் சொல்லும் குற்றச்சாட்டு எல்லாத்துக்குமே ஆட்சி மாற்றம் ஒன்று தான் தீர்வாக இருக்க முடியும். மக்கள் மனங்களில் என்ன இருக்குன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்கள் நேரத்துக்கும் தகவல்களுக்கும் மிக்க நன்றி.
நன்றி.